ஹாய், செவ்வாய்க்கிழமை காலையில். ஸோ குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா சரி இன்றைக்கி தம்பிக்கு ஸ்கூலு அப்படின்னால ஸோ 7:30க்கெலாம் ஏஞ்சிட்டு ஸோ சீக்கிரம் சீக்கிரமாக கிளம்பிடலாம் அப்படின்ட்டு ஸோ அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால ஸோ கோயிலுக்கு போகிற வேலை இருக்குது. வீட்டில் நேற்று வைகாசி விசாகன்றதுனால சரி அம்மா படைச்சிட்டாங்க. ஸோ நான் படைக்கலை. ஸோ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை படைச்சிடலான்னு சொல்லிட்டு காலைல அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். பழைய பூலாம் எடுத்து போட்டு ஸோ எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றிடலாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னால ஸோ பூ போட்டுடலாம், பூ அம்மா கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த வேலையை பார்த்து முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ நேற்று வைகாசி விசாகன்றதுனால ஸோ என்னால் படிக்க முடியல. பட் சூழ்நிலை சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்ததுனால என்னால் படிக்க முடியல. ஸோ சாமி கும்பிட்டு கோயிலுக்காவது போகலாம் அப்படின்றதுனால எப்பயும் செவ்வாய்க்கிழமை கும்பிட்ற மாதிரி சாமி சிம்பிளாக சாமி கும்பிட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு சாமி கும்பிட்டுட்டேன். ஸோ இன்னைக்கு கோயிலுக்கு போகிறதுனால சரி பூ கட்டிட்டு போகலாம் அப்படின்னால சரி அம்மா பூ கட்டலை, பட் நான் தான் கட்டுற மாதிரி இருந்தது. ஸோ சாமிக்கு பூ கட்டிட்டு ஸோ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னால அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ கோயிலுக்கு போயிட்டு வெத்தலை தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் போய் தான் நான் வெத்தலை தீபம் போட்டுட்டேன். ஸோ 6 விளக்கு போட்டு வெத்தலை தீபம் ஏற்றிட்டு நான் கோயிலேருந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவை நான் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் வீடியோ வந்து கோவில் எடுக்க ஷூட் பண்ணலை. பட் ஆனால் என் தம்பி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான் எனக்கே தெரியாமல். ஸோ சாமி கும்பிட்டு நான் அபிஷேகம்லாம் பார்த்துட்டு ஸோ வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.